ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆடிப்பட்டத்தில் நம்ம வீட்டில் கொடி வகைகள் செடி வகையெல்லாம் ஒரு வீடியோ போடுறோமா. ஆடி மாதம் விதைச்சி எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு போடுறோம். இது பாவக்கொடி. மஞ்சளும் ஆடி மாதம் தான் வச்சேன். வைக்கும் போதே சொன்னால் தையில் பலன் கொடுக்காதுன்னு. இது கொடி அவரமா. இது கூட போட்ட அவரையெல்லாம் பூ வைக்கிறாங்க, பூ பூக்குறாங்க. இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சரி எடுக்கட்டும்னு நாமளும் விட்டாச்சு. அப்புறமா இதில் ரெண்டு பாவை இருக்குது, எடுத்து இடம் மாற்றணும். ரெண்டு பாவை ஆடி மாதம் போட்டது தான். இவங்க அவரை, இவங்களும் அவரை. இந்த ரெண்டு அவரை செடியும் இப்படி போகிறாங்கம்மா, இந்த வாட்டில் போகிறாங்க. இவங்க ஒரு பீக்கங்காய் செடி. இதை பாருங்கள், வாழைப்பழமே அவங்களுக்கு போட்டுட்டோம். நமக்கு டைம் கிடைக்கும்போது இந்த பெரிய பெரிய இலையெல்லாம் பிச்சு விடணும். அவரைக்கொடி இதில் ரெண்டு அவரை இருந்தாங்க, ஒன்று மாற்றி வச்சு இறந்துட்டு. இது வெண்டை செடி ஒன்று. இந்த அவரையும் இந்த பீர்க்கங்கொடியும் இந்த பாருங்கள், அவரை பூத்துருக்கு. மேலெல்லாம் பூத்துருக்காங்க பாருங்கள். அந்த கிரீன் ஷீட்டு கார்னரு பூத்துருக்காங்க. இந்த கொடி தான் இப்படி போயிட்டுருக்காங்க. நீட்டுக்கு போகிறாங்க பாருங்கள். ஷார்ட்டில் போட்டிருப்பேன். இவங்க ஈவினிங் 4-5 பூ பூக்குறாங்க. மார்னிங் வந்தால் இருக்க மாட்டாங்க. இவங்களும் ஆடிப்பட்டம் தான். மிளகா விதை போட்டிருக்கேன், இன்னும் எடுத்து வைக்கல. இன்னும் கொஞ்சம் பெருசாக வரணும் மிளகா விதை. சரியா? இது இருக்காங்க மிளகா. இங்கே நிறைய செடி இருக்குது, பூக்கிற காய்க்கிற செடி இருக்குன்னு இந்த பட்ரோஸை கொண்டாந்து இங்கே வச்சுருக்கம்மா. இவங்க வந்து பாலினேஷனுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இதே ஒரு அவரை செடி இருக்காங்க பாருங்கள் தவளையில். ரெண்டு அவரை செடியும் ஒரு பீக்கங்காயும் இது மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கொடிக்கு வந்து ஏதாவது ஒரு கயிறு கட்டி விட்டால் போதுமா? சரிங்களா? இவங்கெல்லாம் இதே பாருங்கள், ஆடி மாதத்துலே இதே கத்திரி விதை போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டிருக்கேன். கத்திரியா தக்காளின்னு தெரில. இங்கே ஒன்று போட்டிருக்கேன், பக்கத்துலேயே ஒன்று போட்டிருக்கேன். என்ன வராங்கன்னு தெரில. இலை கொஞ்சம் பெருசானா தான் தெரியும்.
இந்த அவரை கொடிக்கு கதையே இருக்குமா. இந்த கீழே மல்லித்தழை போட்டேன், முழு மல்லியாக போட்டேன். அவங்க கொடுத்தது அப்படியே போட்டேன் நர்சரியில். அவங்களும் வந்துட்டுருக்காங்க. இந்த அவரை கொடிக்கு பெரிய கதையே இருக்குமா. வீட்டில் தண்ணி ஊற்றிட்டு இருந்தான் ஒரு தம்பி. அவனை எடுத்து வேறு இடம் வைக்கணும்டா எடுறாங்கிறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டான், இப்படி திரும்புறதுக்குள்ளே வேறு கிள்ளிட்டாம்மா. இது ஏற்கனவே நல்லா வளர்ந்த செடி. வேறு எடுத்து கொடுத்து தண்ணி வேர் இல்லாத கொஞ்சம் வேரோடு கொடுத்துட்டான். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. உடனே இதை நிழலில் வச்சு குரோ பேக்கை நிழல்லே வச்சு இதை உற்பத்தி பண்ணிட்டு வந்தோம்மா. இவங்க நம்மளை விட்டு போக மனசு வரல. இந்த விதையெல்லாம் அவன் ஃபார்மசியில் அது சாரி நர்சரியில் வாங்கலை. இதை பூத்துருக்காங்க பாருங்கள். என் தங்கச்சி பொண்ணு பூவாலையிலேருந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் நாட்டு விதைன்னு கொடுத்தாங்கம்மா. நெக்ஸ்ட்டு வாங்க, இவங்களாம் ஆடிப்பட்டம்தான். வெண்டைக்காய் செடி இதில் ரெண்டு இருக்காங்க. ஒன்று இடம் மாற்றணும், மண் எடுக்க ஆள் இல்லை, என்ன பண்ண தெரியல. நானே கீழே வந்து வாளி கட்டி கயிறில் கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி இறைச்சிட்டு இருக்கேம்மா. இது என்ன செடின்னு தெரியலம்மா. இது பாருங்கள், கொடிவாகன்னு நினைக்கிறேன். இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கொடி வரமாட்டேன்து. என்ன செடின்னு தெரியல. இந்த ஹைட்டுக்கு வந்து கொடி மேலே வந்து அந்த இது வந்திருக்கணும், பட் வரலை. என்ன செடின்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவங்கெல்லாம் கொத்தரங்கான்னு தான் நினைக்கிறேன். இதுவும் கொத்தரங்காய் தான். இவங்க ஒரு மாதிரி இருக்காங்க இலை, அது தெரியலம்மா. இது சிகப்பு கீரை. இதுக்கு இடையில வந்து சின்ன சின்ன ஜாடியில் தண்ணி குடிக்கிற டம்ளர் மாதிரி போட்டிருந்தேன். அதை கொடுத்துட்டேன் நான். எங்கே தான் வைக்கிறது மேலே மேலே. இதில் வந்து நாட்டு காராமணி இருக்குது. இதே ஒரு கொத்தரங்காய் செடி இருக்காங்க பாருங்கள். இதில் நாட்டு காராமணி இருக்குது. இந்த ஆடி வெண்டைக்காய் செடி தான்மா. இது ஏற்கனவே தக்காளி செடி வச்சுருந்தேன், பூச்சி விழுந்து தக்காளி செடி கிளம்பல. அதனால் அதை எடுத்து போட்டு வெண்டை செடி வச்சிட்டேன். இதான் ஆடிப்பட்டம்தான், சரிங்களா. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணணும், காம்பினேஷனுக்கு எல்லோ பூ வைக்கணுமா. அது இவங்க தான் அந்த எல்லோ பூ. இது மூலியமாகவும் இது ஆடி இல்லை, அதுக்கு முன்னே போட்டது. நாம் வந்து எவ்வளோ காய்கறி செடி வைக்கிறோமோ அதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு பாலினேஷன், ஹேண்ட் பாலினேஷன்லாம் நமக்கு எங்கே டைம் இருக்குது. அந்த பாலினேஷனுக்கு தான் இந்த செடியெல்லாம் வைக்கிறது. இவங்களும் ஆடிப்பட்டம் முன்னே போட்டதுமா.
ஆடிப்பட்டத்தில் போட்டதில்லை, ஆடிப்பட்டத்துக்கு முன்னே என் தங்கச்சி பொண்ணு கொண்டாந்து கொடுத்தான்னு சொன்னாங்க. ஆடி மாதம் முன்னே போட்டாலும் காய் காய்க்குன்னு ஒரு விவசாயி சொன்னாப்புல. டவுட்டு பட்டுக்கினே போட்டேன். 3 காய் அறுத்துட்டேம்மா. எல்லாம் ஆடி பட்டம் தான், ஆனால் ஆடி மாதத்துக்கு முன்னால் போட்டேன். இங்கே ஆடி பட்டம் தான்மா. கொத்தவரங்க செழிப்பாக வளர்ந்துட்டுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சாட்டில் போட்டேன். நேற்று வியூஸ் போகல. இவங்க ஆடிப்பட்டம்னா ஆடிப்பட்டத்தில் நம்ம போட்டதை காமிச்சு தானே ஆகணும். ஆனால் கொத்தரங்காலாம் ரொம்ப நாள் நான் தேடிட்டு இருந்தேம்மா. இந்த கோழி கொண்டையும் ஆடிப்பட்டத்தில் தான் வச்சுருக்கேன். மாடிக்கு வந்தால் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கள, அதனால் வச்சுருக்கேம்மா. இவங்க வந்து டார்க்கு பிங்க்கு. இவங்கம்மா இது 2 ஜாடிம்மா. உங்கள் ஆடி போட்டதுதாம்மா. என்ன இவங்க ஒரு 12 நாள் இல்லை 13 நாள் கீரையாக இருப்பாங்க. மேலே கடப்பாக்கல்ல இருக்குது, கொஞ்சம் செமி நிழலில் இருக்கட்டும், இவ்வளோ வெய்ய தேவையில்லைன்னு வச்சுருக்கேம்மா. மாடி தோட்டம் ரொம்ப நாளாக இருந்தாலும் வெந்தயக்கீரை இப்போ தான் போட்டிருக்கேன் நான். இவங்க ஒரு அவரை கொடி பாருங்கள். இதெல்லாம் நாட்டு அவரை தான். இவங்க கிரீன் ஷீட்டுக்குள்ளே போனாங்க, கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் இந்த அவரைக்கொடி. சரிங்களா? அதிலே பாருங்கள் ஒரு எல்லோ பட்ரோஸ் வச்சிட்டேன் காம்பினேஷனுக்கு. இவங்களும் பக்கத்தில் உள்ள வெண்டைக்காய் செடி. இந்த முருங்கை வரையும் ஆடி மாதம் போடணுன்னு இல்லைம்மா. நம்ம மரத்தில் எட்டலை, ரொம்ப ஹைட்டு மரம், முட்டத்துன்னு விட்டுட்டா. இவங்க வாசல் பெருக்கும் போது கீழே கிடந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து 2 விதை போட்டேன். வேறு ட்ரம்மில் போட்டேன். வந்தாங்கன்னு இதுக்கு மாடி வச்சுருக்கேம்மா. இவங்கெல்லாம் ஆடி பட்டம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.